இட்டவர்கள் தொட்டவர்கள் கெட்டவர்கள், இப்போது வந்தவர்கள் நல்லவர்கள். பொருள்: கொடுத்தவர்கள் உதவியவர்கள் எல்லோரையும் கெட்டவர்கள் என்று ஒதுக்கிவிட்டு புதிதாக வேலைக்கு வந்தவர்களை நல்லவர்கள் என்று சொல்லுவது. அப்பா சுவாமிக்கு கல்யாணம், அவரவர் வீட்டில் சாப்பாடு. கொட்டு மேளம் கோவிலிலே, வெற்றிலை பாக்கு கடையிலே, சுண்ணாம்பு சூளையிலே. பொருள்: அப்பா சுவாமியை விட ஒரு கஞ்சனை நீங்கள் பார்த்ததுண்டா? பாட்டும் பாழ் பட்டும் பாழ் நட்டும் சாவி. பொருள்: நான் பாடுபட்டதெல்லாம் வீணாயிற்று. நான் நட்ட பயிரும் நெல்மணிகள் திரளாமல் பதராயிற்று. கொடுக்கிறது உழக்குப் பால், உதைக்கிறது பல்லு போக. பொருள்: ஒரு உழக்கு பால் மட்டுமே கொடுக்கும் பசு உதைப்பதென்னவோ பல் உடையும் அளவிற்கு. ஒரு நாள் கூத்துக்கு மீசை சிரைக்கவா? பொருள்: ஒரு நாளைக்கு மட்டும் போடும் பெண் வேஷத்துக்காக நான் என் மீசையை இழக்க வேண்டுமா? இந்த கூழுக்கா 28 நாமம்? பொருள்: இவ்வளவு ஆரவாரமான வழிகாட்டியின் பிரசாதம் வெறும் கூழுதானா? கை காய்த்தால் கமுகு காய்க்கும். பொருள்: கைகள் காய்த்து போகும் வரை தண்ணீர் விட்டால்தான் பாக்கு மரங்கள் காய்க்கும். கொழுக்கட்டை தின்ற நாய்க்கு குறுணி மோர் குரு தட்சணையா? பொருள்: ஆண்டவனுக்கு படைப்பதற்காக வைத்திருந்த கொழுக்கட்டையை கவ்வி சென்ற நாய்க்கு குறுணியில் மோரும் கொடுத்து குருதட்சிணை செய்வார்களா? சாகிற வரையில் வைத்தியன் விடான், செத்தாலும் விடான் பஞ்சாங்கக்காரன். பொருள்: வைத்தியன் தன் முயற்சியை ஒருவனது மரணம் வரையில் கைவிட மாட்டான். பஞ்சாங்கம் பார்த்து திதி சொல்லும் பிராமணனோ ஒருவன் செத்த பின்னரும் விடமாட்டான். காலை சுற்றின பாம்பு கடிக்காமல் விடாது. பொருள்: நச்சரிக்கும் ஒருவன்தான் கேட்பதை பெறாமல் விடமாட்டான்.